Welcome to BK cooking channel. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான கனவா கூட்டு தான் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் கனவா வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயமும் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் பூண்டு, 2 பச்சை மிளகாய். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் 3 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணி கொஞ்சம் இதை வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இதில் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, இப்போ இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போது மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. மிக்சி ஜாரில் 2 தக்காளி, 1 ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன், அதை தான் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா வதக்கி விடலாம். இப்போது கனவாக்கு தேவையான கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி, ஏற்கனவே ஒரு 1/2 கிலோ கனவா எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுகி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், கனவாயிலிருந்தே தண்ணி வரும், அதுவே நமக்கு போதும். இப்போ மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். அப்பப்போ மூடியை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கிளறி விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கணவாயில் தண்ணி எதுவும் ஊற்றலை, ஆனால் இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. உப்பு கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு உப்பு தேவைன்னா உப்பு ஆட் பண்ணிடுங்க. இப்போ மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ தண்ணி எல்லாம் கொஞ்சம் வற்றி வந்திருக்கு. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருந்தேன். அதை தான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் இதை மூடி வச்சு வேக வைங்க. ரொம்ப டேஸ்டான கனவா கூட்டு ரெடி ஆயிருச்சு. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.